ஹாய் சுட்டீஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா பீச்சுக்கு தான் போக போகிறோம். அதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டு போகலான்னு வந்திருக்கோம். இதுதான் எங்களோட குலதெய்வ கோயில். அதனால் சாமி கும்பிட்டு அப்படியே பீச்சுக்கு போகலான்னு வந்திருக்கோம். சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் டூ வீலர்லேயே வந்து Pondicherryக்கு கிளம்பிட்டோம். பைபாஸில் போகிற வழி ஃபுல்லாகவே நெல் வயலோட பசுமையாக இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. எங்களுக்கு வெயிலே தெரியல, நாங்கள் ரசிச்சுக்கிட்டே போனோம்.
எங்கள் அக்கா சொன்ன மாதிரி ஜாலியாக வண்டியில் போனோம். நாங்கள் போகிற வழி எல்லாமே நல்லா இருந்தால் பார்க்கும்போது பச்சை பசேர்னு இருந்தது. நாங்கள் போகிற வழி எல்லாமே ஃபோட்டோ வீடியோன்னு எடுத்த சுட்டீஸ்.
போய்கிட்டே இருக்கும் போது நொங்கு வெட்டுறதை பார்த்தோமா, நொங்கை பார்த்தா விடுவோமா? எங்கள் டேடியை வண்டி நிறுத்த சொல்லி நொங்கை சாப்பிட்டோம். ஃபஸ்ட்டு நோண்டி சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டோம். நல்லா டேஸ்ட்டாக இருந்தது ரொம்பவே. என் பாப்பாவும் சாப்பிட்டுட்டு இருந்தா. நல்லா தண்ணி உள்ளே இருந்து நல்லா இருந்தது, நல்லா தித்திப்பாகவே இருந்தது. இந்த வெயிலுக்கு குளு குளுன்னு இருந்தது சுட்டீஸ். நீங்கள் இந்த மாதிரி நொங்கு சாப்பிட்ருக்கீங்களா? எங்கள் அப்பா நொங்கை வாங்கி தந்தாரா, நான் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி ஒரு ஆர்வ கலரில் நடுவில் ஒரு ஓட்டை போட்டேன்னா தண்ணி வந்து ஃபேஸ்லேயே பட்டுருச்சு சுட்டீஸ். ரொம்ப ஃபன்னாக இருந்தது. ஒரு வழியாக என்ஜாய் பண்ணி நொங்கை சாப்பிட்டுட்டு இருந்தோம் சுட்டீஸ் ஜாலியாக. சுட்டீஸ், நீங்கள் வழியில் எங்கேயாச்சும் நொங்கு பார்த்தீங்கன்னா அதை கண்டிப்பாக சாப்பிடுங்க. ஏன்னா அது வெயிலுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தி. இது வந்து வருஷத்தில் ஒரு தடவை தான் கிடைக்கும். அதனால் நீங்கள் தினமும் கூட சாப்பிட்லாம். இது ரொம்ப ஹெல்த்தி. நொங்கு வாங்கி சாப்பிடும் போது அவங்கக்கிட்ட பேரம் பேசாதீங்க. ஏன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு மரம் ஏறி வெட்டி நமக்கு வந்து வியாபாரம் பண்ணுறாங்க. நோண்டி சாப்பிட்ற நொங்கை சாப்பிட்டு முடிச்சிட்டோமா, அப்பையும் வயிறே நிரம்பல. எங்கள் அப்பா கிட்ட இன்னும் கொஞ்சம் நொங்கு கேட்டோம், அவரும் வாங்கிட்டு வந்து தந்தாரா, அதையும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு நிறையா சாப்பிட்டோம் சுட்டீஸ். ஃபஸ்ட்டு கவரில் இருக்கிற நொங்கு வாங்கி சாப்பிட்டோமா, எங்களுக்கு வயிறே நிரம்பல சுட்டீஸ். அப்புறமா மறுபடியும் இன்னொரு கவர் வாங்கி வயிறு நிரம்ப நிறைய சாப்பிட்டுட்டு நாங்கள் பீச்சுக்கு கிளம்பிட்டோம். நீங்களும் வழியில் நொங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுங்க. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாதிரியும் இருக்கும், நீங்களும் நொங்கு சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும்.
தண்ணி பா பா தண்ணி.
ஹாய் சுட்டீஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பாண்டிச்சேரியில் இருக்க ஒரு பார்க்குக்கு தான் வந்திருக்கோம். அதை சுற்றி பார்க்கலாம் வாங்க. இப்போ மலை ஏற போகிறோம்.
நம்ம விளையாட போலாமா? நம்ம விளையாட போறோம்.
சீசா போலாமா?
நீங்கள் பாண்டிச்சேரிக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பார்க்குக்கு வாங்க. பீச்சுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கும். நீங்கள் ஜாலியாக ஒரு நாள் ஃபுல்லாக இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நல்லா ஜாலியாக இருக்கும். அதுக்கப்புறமா நாங்கள் பீச்சுக்கு போகலான்னு சொல்லிட்டு போகிறதுக்கு முன்னாடி ஐஸ்கிரீம் வாங்கி நாங்கள் எல்லாம் சாப்பிட்டோம் சுட்டீஸ். நல்லா டேஸ்ட்டாக இருந்தது.
கிரேப்ஸ் இருக்கு.
ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டே பீச்சுக்கு போனோம். அடுத்த வீடியோ பீச்சில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Chutties Official சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.